இப்போ பார்த்தீங்கன்னா எங்களை யாழ்ப்பாணத்தில் ஸ்பெஷல் நொங்கு குடிக்க போகிறோம்.
ஓ
ஆனால் ஒரு நல்ல தர்பூஸ் பழத்தை வந்து எப்படி செலக்ட் பண்ணலாம்? ஆ
குறைஞ்ச விலையில விற்கிறோம். எண்ணூறு, எண்ணூற்றம்பது, சின்னன் இருக்கு அறுநூற்றம்பது.
ஆ ஆ பனை வந்து சொல்றது கற்பக தருவன் சொல்லி அதில் வந்து எதுவுமே மிச்சம் இல்லை, எல்லாமே ஒரு
மிச்சம் எல்லாம் ஆரோக்கியமான சாமான்.
பழங்களை மோஸ்ட்லி சாப்பிடுங்க.
ஒன்று நூறுரூவா, அது ஐம்பது ரூபா. மென்பானங்கள் குளிர்பானங்களை தவிர்த்து இயற்கையாக ஆரோக்கியமான
இதில் பார்த்தா நான் புள்ள குட்டிகளை பார்க்க இயலாது.
சொல்லப்போனால் இது உடம்புக்கு நல்லது, எந்த ஒரு கேடும் தெரியற அளவுக்கான ஒரு இது இருக்காது.
சோடா குடிச்சு அல்சர் அதில் வாரதை விட இது வந்து இயற்கையான ஊட்டச்சத்து நல்ல அடிக்கிற வெயிலுக்கு வேறு லெவலில் இருக்குது.
அதெல்லாம் வந்து வருத்த இயற்கையானது.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்டா யாழ்ப்பாணத்தில் கொக்குவில் சந்தையில். ஏன்னு சொன்னால் இதால் அப்படி போய் கொண்டு நான் பார்த்தா நல்லா தாகமாக இருந்துச்சு. சரி இதில் நான் வந்து ஓட்டம் வித்து வந்துருக்கார், ஓட்டம் தர்பூசணி வித்து வந்துருக்கார். சரி வண்டி சாப்பிடணும்னு வந்தாங்க. வாங்க தன்னாட்டம் காய்க்க போகிறோம், வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் அண்ணா, உங்களோட பேர் என்ன?
ஆ வணக்கம். ஆ பிரசாந்த்.
எவ்வளோ வந்து நீங்கள் வியாபாரம் தர்பூசணி வியாபாரம்?
இது இப்போ வந்து ஒரு மாதத்துக்கு கூட தான் நான் இப்போ செஞ்சு நிற்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ
இதுக்கு ஒன்று இதில் வேறு ஆள் செஞ்சு அதில் வியாபாரம் கூலிக்கு தான் நான் செய்கிறேன். வேறு ஒரு ஆளுக்கு
ஆ ஆ ஆ எப்படி போகுது வியாபாரம்? இந்த வெயிலுக்கெல்லாம் இந்த இது
வியாபாரம் கொஞ்சம் கிளைமேட் இதுக்கு ஏற்ற மாதிரி பிரச்சனை இல்லை, கொஞ்சம் ஒரு நாள் போகுது.
ஆ ஆ என்ன விலை ஒரு கிலோ?
இது ஒரு கிலோ வந்தோடனே நூறுரூவான்னு விற்கிறோம்.
ஆ ஆ
எண்பது ரூபான்னு பில் வருது. எங்களை முதலாளி சொல்லி நூறுரூவான்னு விற்க சொல்லி எங்களை கொஞ்சம் இது நல்ல சிவப்பு.
ஆ ஆ இது வந்து நல்ல சோப்பா, பூர்ண சோப்பு. ஆ ஆ
அதாவது தூரம் எடுத்து வெளியில எடுத்து இருந்து எடுக்கிறோம்.
ஆ ரைட்
இது வந்து பன்னி மாவட்டத்துலேருந்து எடுத்து வர்ற இதாலும் இருக்குது, அதை கொஞ்சம் விலை குறைச்சி விற்கிறாங்க.
எண்பது ரூபாய்க்கு. ஆ
இது ரான்சோட்டு வழி ஊத்தான ஊரேருந்து வர்றது, அதால் கொஞ்சம் நூறுரூவாண்டு விற்றா தான் ஓரளவு கட்டுப்படி ஆகும்.
ஆ ஆ ஆ ரைட்.
அப்படி ஒரு பிரச்சனை.
ஆனால் ஒரு நல்ல தர்பூஸ் பழத்தை வந்து எப்படி செலக்ட் பண்ணலாம்? உங்களுக்கு தெரியும் எப்படி ஒரு நல்ல பழம் செலக்ட் பண்ணுறது?
அது வந்து இதில் செலக்ட் பண்ணுறது இந்த கலரை பொறுத்த வரைக்கும் ஒரு பார்க்கலாம்.
ஓகே.
மற்றது இந்த தோல் தடிப்பங்களில் வந்து இது அமர்த்துப்படும், கொஞ்சம் பழுதடைஞ்ச இது மாதிரின்னா நசி வர்ற தன்மையை கொஞ்சம் காணும்.
ஆ ரைட் ரைட். ஆ ஆ ஆ
அப்படி தெரியக்க அதில் வந்து நாங்கள் தவத்தி வைக்கிறோம் நல்லா.
ஆ ஆ
அதில் தவத்தி அப்படி மூட்டையில போட்டு வச்சுக்கிறோம்.
ஆ ரைட்.
அப்படியே பழுது வாரது எங்களுக்கு பழுதல் வரும்.
ஆ ஆ
அப்புறம் கொஞ்சம் அப்படி இப்படி விற்றா தான் எங்களுக்கு அதில் கழிகிறதுக்கு ஏற்ற மாதிரியும் இதில் லாபத்தை எடுத்து கொள்ளலாம்.
இது காம்பளை மேம் பார்க்குறதுக்கா?
காம்பில் பார்க்கலாம், அது நாள் செல்லும். இந்த காம்பில் பார்க்குற வந்து இத்தனை நாள் செல்றன்ற கணக்கு பார்க்கலாம்.
ஆ ஆ ஆ அப்புறம் நம்மளா கலரை பார்த்துட்டு அமர்த்தி பார்த்தா ஓகே,
அமர்த்தி இந்த தோலில் கொஞ்சம் அப்படி உள்ளுக்கு நசி வர்ற தன்மையாக இருக்குமென்னு சொன்னால் அதில் கொஞ்சம் கூடான்னு சொல்லலாம்.
கூடாது. ஆ
வேறு ஒரு சில இது அந்த அதில் பழுது தன்மையாயும் காட்டும் மேலே பழத்தில்.
ஆ ஆ ஆ ஆ
இந்த இப்படியான பழங்களில் பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனையுமே இல்லை, நம்பி கொண்டு போகலாம்.
ஆ ரைட் ரைட். ஆ ஓகே ஓகே. ஒரு நாளைக்கு எவ்வளோ வியாபாரம் நடக்கும் நம்மளா உங்களுக்கு
நம்ம எங்களை பார்க்குறேன்டா இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் ஒரு பதினையாயிரத்துலேருந்து இருபதாயிரம் ரூபாய்க்குள்ள வியாபாரம் நல்லா நடக்கும்.
நடக்குதுண்ணே? ஆ ஆ
சொல்லப்போனால் இது உடம்புக்கு நல்லது, எந்த ஒரு கேடும் தெரியற அளவுக்கான ஒரு இது இருக்காது.
கூடாது. சோடா குடிச்சு அல்சர் அதில் வாரதை விட இது வந்து இயற்கையான ஊட்டச்சத்து நல்ல இது.
அதெல்லாம் வந்து வருத்த இயற்கையானது.
என்ன என்ன விலை?
இல்லை நீ இப்போ வந்து கிளைமேட் என்ன முந்தைய நார்மலாக எல்லாம் ஒவ்வொரு விலையிலக்கெல்லாம் விற்றது. இப்போ டைமுக்கு இப்போ இங்கே தென்னையில எல்லாம் கொஞ்சம் பிரச்சனை தானே, வண்டையெல்லாம் அடிச்சான்னு சொல்லி இங்கே பக்கம் எடுக்கிற இளநியை விட இப்போ வெளியிடத்துல இருந்து வர இளநீ தான் இப்போ கூட.
ஓ அது வெள்ளை இது. ஓ ஓ ஆ ஆ
அதால் இப்போ விலையல் கூட இருநூற்றம்பது ரூபா.
ஆ
நம்ம விலை இருநூற்றம்பது எல்லா இடமும் அப்படி தான் பில் வருது.
சரி சரி. ஆ
ம் ஓகே,
ஓகே ப்ரோ. பாவம்
அது சொல்லுவோம்.
நல்லா தண்ணி நல்லா இருக்கு. நீ இப்போ எப்படி பார்த்தீங்கன்னா டேவல் திடீர்னு நீங்கள் எப்படி இருக்கு?
ஹாய் வணக்கம். வேற லெவலில் இருக்கு என்ன? சரி
அடிக்கிற வெயிலுக்கு சும்மா அந்த மாதிரி தான் இருக்கு.
சாப்பிடு பாப்போம்.
உண்மையிலே நீங்கள் இந்த அடிக்கிற வெயிலுக்கு சோடாக்கள் குடிப்பாங்களா குடிக்கிறத விட இப்படி தர்பூஸ் பழங்கள் சாப்பிட்டீங்கன்னா நல்லது.
கிலோ இருபத்தஞ்சு ரூபா.
நிறைய நார்ச்சத்து மிக்காது, நல்ல தண்ணி சேர்த்து நல்லா இருக்கு.
எத்தனை வேணும்?
சோடாலாம் குடிச்சு நிறைய பேர் கிட்னி ஃபெயிலியர், அந்த அல்சர் அப்படி நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்குது.
போட்டோ போடாம தரணுமா?
நீங்க சோடாலாம் குடிக்கிற நிறுத்திட்டு ஜூஸ் அப்படி குடிச்சு பாருங்க.
எல்லாம் ஒரே இல்லை தான்.
இல்லாட்டி பாத்தீங்கன்னா இப்படி பழங்களை மோஸ்ட்லி சாப்பிடுங்க.
உங்களை பிடிச்ச சொல்லும்.
ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா தண்ணியா தான் இருக்கு. தண்ணி குடிச்ச மாதிரி தான் ஃபீல் ஆகும். தண்ணி குடிச்சா கூட அவ்வளோத்துக்கு நல்லா இருக்குமான்னு சொல்லி தெரியாது.
தா
ஆனா இந்த வெயிலுக்கு இது சாப்பிட அவ்வளோத்துக்கு நல்லா இருக்கு.
தாத்துக்கு அந்த மாதிரி நல்லா தண்ணி சேர்த்து நல்லா இருக்கு.
ஓட்ட போடாம தான் என்ன
சரியான லாபம். நாங்கள் சோடா அதுகள் வாங்கி குடிக்கிற இது பாத்தீங்கன்னா சரியான லாபம். இது ஒரு எண்பது தொண்ணூறு அப்படிதான் சொன்னவர் என்ன
பேக் கொண்டு போடணுமா?
ம்
ம் விலை பார்த்தீங்கன்னா சரியான குறைவு, எண்பது தொண்ணூறு தான். அது ஒரு பெரிய பழம். நீங்க ஒரு பழத்தை சாப்பிட முடிக்க மாட்டீங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு பழத்தை சாப்பிட முடிக்க மாட்டீங்க. அவ்வளோத்துக்கு பெரிய பழம். ரெண்டு மூணு பேர் வழியா சாப்பிடலாமே என்ன.
ம்
அது மட்டும் இல்லாம வேற பழங்களை உங்களை வச்சிருக்கேன் என்ன.
பாவம். இந்த கடை எங்கன்னு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த கொக்குவில் சந்தி இருக்கு, அதுல இருக்கு. எவ்வளோ பழம் அண்ணா வந்து பழமே இதெல்லாம் அனுப்பிங்கண்ணே, இந்த கொக்கில் சந்தி அனுப்பிங்கண்ணே.
ஆமாம் ஆமாம். ம்
ஆனால் ஒரு நாளைக்கு எத்தனை பழம் விற்கிறீங்க? மூவ் ஆகுது?
வர்றது குறிப்பாக சரியாக சொல்லல. அது என்னடா இது வரைக்கும் நான் இது வந்ததுலேருந்து நான் கணக்கெழுதல் பார்க்கல.
ஆ ஆ ஆ ஆ ஆ யா
கூடுதலாக பில் படுது. இது கிலோ அம்மா நூறுரூவா, கிலோ நூறுரூவா, கிலோ நூறுரூவா. அது எவ்வளோ வேணும் உங்களுக்கு? இது ஒரு கிலோ தான்.
அடிக்கிற வெயிலுக்கு வேறு லெவலில் இருக்கு. நிறைய தண்ணி சேர்த்து இந்த பழம் பழம் ஃபுல்லாக தண்ணி தான், நல்லா நிறைய தண்ணி சேர்த்து இருக்கு. ஆனால் இது எங்கத்த பழம் உங்களுக்கு எங்கே வருது? உங்களுக்கு எங்கத்த பழம்?
இது வந்து நான் தமிழில் இருந்து எடுக்கிறோம்.
தமிழ் இருந்துருக்கீங்க. ஆ
ஆனால் அது நான் சந்தை தான் தமிழில்.
ஆ ஆ என்னங்களா?
ஆனால் இது வந்து வேறு வேறு இடங்கள்லேருந்து அங்கே சந்தைப்படுத்தி இப்போ இந்த இந்தியாவில் எடுக்கிறோம்.
ஆ சில இடங்கள் பார்த்தீங்கன்னா பழம் சிவப்பு குறைவாக இருக்கும்.
ஆ
இது நல்ல சிவப்பாக இருக்கும், இனிப்பாகவும் இதாகவும் இருக்கு.
அது ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு காய் இதில் கொஞ்சம் ரெண்டு மூணு விதமான காய் இருக்குது.
ஆ ஆ புளித்தோடையா? ஆ Okay okay.
ஜூஸ் ஜூஸ் போடுறது.
என்ன போகுது இப்போ கிலோ கணக்காக போகிறீங்களா என்ன மாதிரி? என்ன என்ன ஒரு கிலோ?
இது கிலோ கணக்கு. ஒரு கிலோ ஒன்று அறநூறுரூவா வரும்.
ஆ ஜூஸ் தான் பார்க்குறேன்.
ம்
ம் வணக்கம் ஐயா, உங்களோட பேர் என்ன?
பதிரப்பனை
நொங்கு என்ன மாதிரி என்ன விலை வைக்கிறீங்க நொங்கு?
நொங்கு நூறுரூவா, ஐம்பது ரூபா,
ஆ ஆ ஆ
அப்படி பல விலையிலே போய் கொண்டிருக்குது.
ஆ ஆ ஆ ஆ பார்த்தீங்கன்னா எங்கட யாழ்ப்பாணத்துல ஸ்பெஷலான நொங்கு இருக்குது.
ஓ, நோக்கி இருக்குது.
யாழ்ப்பாணத்துக்கு மட்டுமே தனித்துவமானது.
இது எவ்வளோ ஒரு ஆரோக்கியமான சாமான். இதை வேண்டி வருகிறவைக்கு வந்து குளிர்ச்சியாக இருக்கும்.
ம்
இந்த வெக்க காலத்துக்கு உதவக்கூடிய ஒரு சாமான்.
நல்ல சத்துக்கள் கூட.
சத்து சத்துள்ள சாமான், மூலிகை சத்துள்ள சாமான்.
இது பார்த்தீங்கன்னா இப்போ சனமாக இந்த சோடாக்களை பண்ணி குடிக்கிறதுக்கு அது உள்ள வயிற்றுக்குள்ள அல்சர்கள் அது அது ரெண்டு இதை கொண்டு இதை குடிச்ச கொண்டா ஒரு இதுவுமே இல்லை.
ஓ, அதுகள் வந்துடும். இதை குடித்தா ஒரு தீங்கும் வராது.
ஓட்டுற எப்படி இருந்தது?
வணக்கம் வணக்கம்.
பதைக்க போறாங்க அவ்வளோ உங்களே.
ஓ
எங்க டயர் வாங்கி கொண்டு போறீங்க? காணக்கூடாது மம்மி கொண்டிருந்தேன்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா எங்களை யாழ்ப்பாணத்தில் ஸ்பெஷல் நொங்கு குடிக்க போகிறோம்.
ஓ, இது ஒரு ஆசைக்கு குடிக்கிறது.
ம்
அதை விட பிரதம் கூடின சாமானே இது.
ம்
வன வளத்தை பொறுத்த மட்டுமே எவ்வளவு வளமை உண்டு.
ம் ம்
அது பயன்படுத்த தெரியாமல் ஆக்கள் இருக்கிறதாலே ஒன்றும் இல்லை. நல்ல ஒரு யோசனமான சாமான் இது. பழத்தை விழுந்து தண்டி சொன்னால் அதுவும் ஒரு ஆரோக்கியமான சாமான்.
பனம்பழம்.
பனம்பழம் பனாட்டி செய்யலாம்.
ம் பனை வந்து சொல்றது கற்பக தருவன் சொல்லி அதுல வந்து எதுவுமே மிச்சம் இல்லை, எல்லாமே ஒரு
ஓ, மிச்சம் இல்லை, எல்லாம் ஆரோக்கியமான சாமான்.
பதினான்கு அடிக்கிற வெயிலுக்கு வேற லெவல்லாம் இருக்கு எல்லாமே.
ஓ
இது வந்து நூறுரூவா, அது வந்து ஐம்பது ரூபாண்ணே.
ஓ, ஐம்பது ரூபா.
சரி சரியா. இந்தாங்க ஐயா, எந்த இடம் சொந்த இடம் கூட?
எந்த சொந்த இடம் நல்லா மனுஷன் இடம் கீரிமலை.
ஆ ஆ ஆ ஆ
இப்போ கீரிமலையெல்லாம் இருக்கிறோம்.
ஆ ஆ அங்கேருந்து இங்கே கொண்டு வந்து விற்கிறோம் நீங்கள்.
ஓ ஓ, வந்து இருக்கிறது.
ஆ ஆ அப்போ எத்தனை மணிக்கு வியாபாரம் முடிச்சு போவீங்க?
வியாபாரம் முடிச்சு போ ஒரு ஆறு ஆறரை
ஆ ஆ எத்தனை மணிக்கு வருவீங்க வியாபாரம் ஸ்டார்டிங்?
முடிய ஒரு எட்டு எட்டரைக்குள்ளே வந்துடுவோம்.
ஆ ஆ ஆ ஓகே.
ஓ
வெயிலுக்கு அப்படி உங்களுக்கு இருந்து வாங்க இது கஷ்டமா இல்லையா? வாங்க ரெண்டும் போடல ஒன்றும் போடல சும்மா இருக்கிறீங்க வெயில்.
ஓ, ஒன்றும் இல்லை.
ஆ
வெயில பார்த்தா நான் பிள்ளை ஓட்டிகளை பார்க்க இயலாது.
ஆ ஆ ஆ ஆ அப்போ வெயிலுக்கு நீங்களும் மட்டி குடிக்கிறீங்களா?
அதுக்காக வேண்டி ஓ ஓ ஓ வட்டி குடிக்கிறது.
வெயிலுக்கு இடை கொட்டி குடிக்கிறது. ஆ ஆ ஆ
ஆமாம்,
உங்களோட பிள்ளை எல்லாம் வாங்க இங்கே ஏழாட்டி வெளிநா எல்லாமே இங்கே இருக்கு.
வெளிநாட்டில் ஒருத்தரும் இல்லை, எல்லாம் இங்கே மூன்று பேர்.
ஆ எத்தனை பிள்ளை ஐயாக்கு? எத்தனை பிள்ளை? ஆ ஆ எல்லாம் மாதிரி பண்ணிட்டோமா இல்லாட்டிக்கு?
ஒரு ஆள் மாதிரி வட்டி விட்டார், மூத்தவர்.
ஆ ஆ ஆ
ரெண்டாவதும் மகளும் இருக்கணும்.
ஆ ஆ
கஷ்டப்பட்ட நிலை தான் ஐயா.
ஆ ஆ
ஓ,
எவ்வளோ ஏர்ன் பண்ணுவீங்க?
நூறுரூவா.
ஒன்று நூறுரூவா,
ஒன்று நூறுரூவா. ஒன்று நூறுரூவா.
ஒன்று நூறுரூவா.
ஓ ஓ
ஓ
அது ஐம்பது ரூபா. இங்கே பார்த்தீங்கன்னா இன்னொரு அண்ணா வெள்ளரி பழம் இது ஒன்று இருக்கார். பார்த்தீங்க அழகா வந்து அந்த பனைய உடையிற மாதிரி இதை சுற்றி சுற்றி நல்லா அழகா இருக்கு. ஆனால் என்ன விலை கிலோ விற்கிறீங்க?
இது வந்து கிலோ இல்லைன்னா பழக்கணக்கு.
ஆ
நாங்கள் எங்களோட தோட்டத்தின்படியாக நாங்கள் மக்களுக்கு ஒரு சேவை மாதிரி செய்து கொண்டிருக்கிறோம்.
ஆ
குறைஞ்ச விலையில விற்கிறோம். எண்ணூறு, எண்ணூற்றம்பது, சின்னன்றுக்கு அறுநூற்றம்பது, அப்படி ஒரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி தான் விற்கிறோம்.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே.
கிலோ கணக்கில் இல்லை.
ஆ ஆ
மக்களுக்காண்டி ஒரு இந்த வெயில் கொடுமைக்காண்டி இந்த பழ சீசன் டைம்.
ஆ ஆ
அப்போ நாங்கள் மற்ற பக்கம் மக்களுக்காண்டி நாங்கள் இது ஒரு பெரிய ஒரு சேவை மாதிரி செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கூட மக்கள் விரும்பி இந்த பழத்தை சாப்பிடணும்.
ம் ம்
இது ஒரு சீசன் டைம் தான். இந்த சீசன் டைமுக்குள்ள நாங்கள் இதை உற்பத்தியாக்கி செய்து கொண்டு இருக்கிறோம்.
செஞ்சுருக்கீங்க. எவ்வளோ நாள் நீங்கள் இந்த வியாபாரம் செய்றீங்க?
இது நாங்கள் சீசனுக்கு செய்வோம். மூன்றாம் மாதம் ஓ மூன்றாம் மாதம் துவங்குவோம்.
ஒவ்வொரு சீசனுக்குமா? ஆ ஆ
மூன்றாம் மாதம் துவங்கினா பத்து பத்தாம் மாதம் கடைசி வரையும் விற்போம்.
ஆ ஆ அண்ணாட பேர் என்ன?
என் பேர் ரமேஷ்.
எங்கே இந்த பழம் எடுத்து எடுக்கிற நீங்கள்?
இது வந்து சங்குவேலியில் எடுப்போம்.
ஆ ஆ
சூமலையிலங்கிற தோட்டம் இருக்குது. தோட்டத்துக்கு உற்பத்தி செய்கிற நாங்கள்.
ஆ
இப்போ பழம் இப்போ எங்கிட்ட ஓஞ்சா இப்போ எங்களோட ஃபென்சில் போட்டு வச்சுருக்கிறாங்க.
ஆ
அவங்ககிட்டையும் எடுத்து கொண்டு வந்து மக்களுக்கு விற்பனை செய்வோம்.
ஆ டெய்லி இதில் அனுப்பிங்களா இல்லாட்டி வேறு இடம்?
டெய்லி இதெல்லாம் கூட நிற்கிறது.
ஆ ஆ
வேறு இடத்துக்கும் போகிறது. இப்போ அங்கால வேலண பக்கம் மங்களாடி சந்தி அங்கால எல்லாம் போய் விற்கிறது கூட.
ஆ ஆ ஆ ஆ ஆ அண்ணா பார்த்தீங்கன்னா அந்த கொக்கியில் சந்தில் அனுப்பார். பார்த்தீங்கன்னா வண்டி சாப்பிட்டு பார்க்கலாம். வெள்ளரி பழம் வந்து உண்மையில உடம்புக்கு நல்ல இது. நீங்கள் இந்த சோடாக்கள் அதில் குடிச்சதை விட இதில் வந்து இந்த தர்பூஸ் வெள்ளரி பழம் இப்படி வந்து நல்ல இது இருக்கு உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அடிக்கிற வெயிலுக்கு இந்த மென்பானங்கள் குளிர்பானங்களை தவிர்த்து இயற்கையாக ஆரோக்கியமான பானங்கள், அதாவது நொங்கு, தர்பூஸ் மற்ற வெள்ளரி பழம், இந்த மூன்றையும் உங்களுக்கு காட்டிப்பேன். உண்மையில பார்த்தீங்கன்னா இதில் தோட்டம் பார்த்தீங்கன்னா முழு பேருமே வந்து வந்து நின்று வாங்கிட்டு போகிறதா காண முடியாது. இந்த கடைகள்னா கொக்குவில் சந்தையில் இந்த மூன்றுமே இருக்குது. நீங்களும் வந்து இப்படி சோடாக்கள் மென்பானங்களை தவிர்த்து இப்படி இயற்கையான இதில் சாப்பிட்டீங்கன்னா உங்களோட உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிக்கிறேன். இதே போன்று மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோ சந்திப்போம். Thank you, bye.